அனைவருக்கும் வணக்கம். குளத்துக்கு பக்கத்துலேயே ரெண்டு ஏக்கர் முப்பத்தி மூணு சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பக்கத்தில் அருமையான தென்னந்தோப்புகள் இருக்குதுங்க. இதுதாங்க அந்த பூமி. மொத்தம் ரெண்டு ஏக்கர் முப்பத்தி மூணு சென்ட்டுங்க. இதன் விலைன்னு பார்த்தீங்கன்னா எழுபது லட்சம் சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தானுங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பழனி தொப்பம்பட்டி கீரனூர் வில்லேஜில் இருக்குதுங்க. நல்லா தண்ணி உள்ள பூமிங்க. இதில் மார்க்கெட்டு வெள்ளாமை, கோழி பண்ணை, எல்லா விவசாயமும் நல்லா பண்ணலாமுங்க. அருமையான பூமிங்க. இந்த பூமியோட தகவல் எதுவும் வேணும்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.